Hey guys, welcome back to our channel A Z Lifestylez. Happy to see you all again. So இன்னைக்கு பார்த்தீங்கன்னா twenty-five daily usage sentences தான் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ டெய்லி யூஸ் பண்ணக்கூடிய மாதிரி சிம்பிள் சென்டென்சஸாக ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் சென்டென்சஸ் உங்களுக்கு சொல்லித் தர போகிறேன். ஸோ நிறைய பேர் எனக்கு பர்சனலாக மெசேஜ் பண்ணி கேட்டிருந்தீங்க எப்படி ஃப்ளூவெண்ட்டாக பேசுகிறேன்னு சொல்லி. ஸோ அகேன் நான் சொல்கிறது வந்து practice. Practice is the only thing that's gonna help you. So இந்த வீடியோவை ஃபாலோ பண்ணி நீங்களுமே வீட்டில் இருந்தே ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ப்ராக்டிஸ் பண்ணால் மட்டும்தான் ஃப்ளூவெண்ட்டாக பேச முடியும் அண்ட் நமக்குள்ளே இருக்கிற பயமுமே போகும். So the more practice you have, the better you become at it. So let's get into the video now. Number one, என்னோட பேசாதீங்க என்று சொல்கிறதுக்கு don't talk to me என்று சொல்லலாம். Don't talk to me. But don't talk to me என்று சொல்லும்போது எக்ஸ்பிரஷன் மேட்டர்ஸ். ஸோ அது வந்து ரூடாக இருக்கும், கேட்குற ஆட்களுக்கு அது ரூடாக சவுண்ட் பண்ணும். ஸோ நம்ம இதை பொலைட்டாக நம்ம வந்து இப்போதைக்கு என்னோட பேசாதுங்க, டிஸ்டர்பாக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறது சொல்கிறதுக்கு பொலைட்டாக சொல்கிறதுக்கு நம்ம please don't talk to me என்று சொல்லலாம். ப்ளீஸ் என்று ஆட் பண்ணும்போது அது வந்து ரூடாக சவுண்ட் பண்ணாது. So please don't talk to me, என்னோட பேசாதீங்கன்னு சொல்லலாம். நம்பர் டூ, எதிர்த்து பேசாத, இப்போ வாயாடாம இரு, எதிர்த்து பேசாத என்று சொல்கிறதுக்கு don't talk back. Don't talk back. Number three, mostly காமனாக எல்லாருக்குமே தெரிஞ்சது, எங்கே இருக்கிறீங்க, நீங்கள் எங்கே இருக்கிறீங்க என்று கேட்குறதுக்கு where are you என்று கேட்கலாம். Where are you? Number four, அதுவே நீங்கள் எங்கே இருந்தீங்க, ஃபார் எக்ஸாம்பிள் நான் உங்களுக்கு கால் பண்ணேன் பட் நீங்கள் ஆன்சர் பண்ணலை, ஸோ எங்கே இருந்தீங்க என்று கேட்குறதுக்கு where were you? Where were you என்று கேட்கலாம், நீங்கள் எங்கே இருந்தீங்க என்று கேட்குறதுக்கு. நம்பர் ஃபைவ், என்ன சாப்பிட போறீங்க, என்ன சாப்பிட விரும்புறீங்க என்று கேட்குறதுக்கு what would you like to eat? What would you like to eat? Or you can say what do you want to eat? Number six, நான் உங்களுக்கு காஃபி போட்டு தரவா இல்லை உங்களுக்கு டீ போட்டு தரவா என்று கேட்குறதுக்கு can I make you some tea? Can I make you some coffee என்று கேட்கலாம். நம்பர் செவன், இப்போ நம்ம ஃபோனில் கதைக்கும் போது நம்ம சொல்லுவோம் ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, ஒரு நிமிஷம் பொறுங்கன்னு சொல்கிறதுக்கு wait a minute. Wait a minute என்று சொல்லலாம், இல்லாட்டி hold on a minute என்றும் சொல்லலாம். நெக்ஸ்ட் ஒன், எல்லாம் ஓகேவா என்று கேட்குறதுக்கு is everything okay? Is everything okay என்று கேட்கலாம். நெக்ஸ்ட் ஒன், நீங்கள் எங்களோட வாரீங்களா என்று கேட்குறதுக்கு, இப்போ நம்ம எங்கே சரி குரூப்பாக போகிறோம்டா, யாரையா சரி நம்ம கேட்குறோம்டா, நீங்களும் எங்களோட வாரீங்களா என்று கேட்குறதுக்கு are you coming with us? Are you coming with us என்று கேட்கலாம். நம்பர் டென், இப்போ நம்ம சொல்கிறத சொல்லிட்டு இன்னொரு ஆள்கிட்ட நீங்கள் என்ன சொல்கிறீங்க என்று கேட்போம்ல, ஸோ அதுக்கு வந்து what do you say? What do you say என்று கேட்கலாம். நம்பர் லெவன், இதுவே நீங்கள் என்ன நினைக்கிறீங்க என்று கேட்குறதுக்கு what do you think?
What do you think என்று கேட்கலாம். நம்பர் டுவெல், நான் எதுக்கு இதை பண்ணணும்? இப்போ நம்ம சொல்லுவோம்ல, யாரோ சரி நம்மள்ட்ட வேலை சொன்னால் நான் எதுக்கு இதை பண்ணணும் என்று சொல்கிறதுக்கு why should I do it? Why should I do it? Number thirteen, இப்போ நான் தனியாகவே போய்க்கிறேன், நான் தனியாக போகிறேன் என்று சொல்கிறதுக்கு I'll go by myself. I'll go by myself என்று சொல்லலாம். நம்பர் ஃபோர்டீன், இப்போ நம்ம ஃபோனில் பேசும்போது இல்லாட்டி யாரையா சரி நேரில் மீட் பண்ணும்போது கேட்போம், வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்கிறாங்க என்று கேட்போம்ல. ஸோ அதுக்கு வந்து how is everyone at home? How is everyone at home என்று கேட்கலாம். நம்பர் ஃபிஃப்டீன், இப்போ கன நாளைக்கு பிறகு நம்ம யாரையா சரி பார்க்குறோம்டா சொல்லலாம் long time no see என்று சொல்லலாம். Long time no see. Next one, இப்போ ஏதாவது சரி ஒரு நேரம் எடுக்கும், இது எவ்வளோ நேரம் எடுக்கும் என்று கேட்குறதுக்கு how long does it take? How long does it take என்று கேட்கலாம். நெக்ஸ்ட் ஒன், வேறு ஏதாவது இருக்கா? ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நான் கடைக்கு போக போகிறேன், ஏதாவது வேணுமா, வேறு ஏதாவது வேணுமா என்று கேட்குறதுக்கு எனிதிங் எல்ஸ் என்று கேட்கலாம். எனிதிங் எல்ஸ் என்று கேட்கலாம். நம்பர் எயிட்டீன், நீங்கள் லஞ்ச் கொண்டு வந்தீங்களா? இப்போ ஒர்க்கில் வந்து நம்ம யார்கிட்ட சரி கேட்குறோம்னா நீங்கள் லஞ்ச் கொண்டு வந்தீங்களா என்று கேட்குறதுக்கு did you bring lunch? Did you bring lunch today என்று கேட்கலாம். நீங்கள் லஞ்ச் கொண்டு வந்தீங்களா? Did you bring lunch என்று கேட்கலாம். நெக்ஸ்ட் ஒன், இங்கே என்ன நடக்குது என்று கேட்குறதுக்கு what's going on here? What's going on here என்று கேட்கலாம். நம்பர் டுவெண்ட்டி, எனக்கு ஒரு உதவி பண்ண முடியுமா, எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுறீங்களா என்று கேட்குறதுக்கு can you do me a favor? Can you do me a favor என்று கேட்கலாம். நம்பர் டுவெண்ட்டி ஒன், இன்றைக்கி உங்களோட ஃப்ரெண்ட் இல்லாட்டி யாரா சரி ஒரு இன்டர்வியூ அட்டென்ட் பண்ணிட்டு வந்தாங்கன்னா நீங்கள் கேட்பீங்க எப்படி இன்டர்வியூ போணுச்சு என்று. ஸோ அதை வந்து இங்கிலீஷில் how was your interview? How was your interview என்று கேட்கலாம். நெக்ஸ்ட் ஒன், ஸோ சப்போஸ் நம்மளோட யாரா சரி பேசுகிறாங்கண்டா இல்லாட்டி டெக்ஸ்ட் பண்ணுறாங்கடா நம்மளுக்கு புரியலைண்டா நம்ம கேட்போம், அதுக்கு அர்த்தம் என்ன என்ற மாதிரி கேட்போம். ஸோ இங்கிலீஷில் வந்து அதுக்கு சொல்லலாம் what does it mean? What does it mean? அதோட அர்த்தம் என்ன என்று கேட்குறதுக்கு what does it mean என்று கேட்கலாம். நம்பர் டுவெண்ட்டி த்ரீ, இன்னைக்கு எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது என்று சொல்கிறதுக்கு I'm feeling really tired today. I'm feeling really tired today என்று சொல்லலாம். நெக்ஸ்ட் ஒன், எதுவுமே பண்ணாதங்க, எதுவும் செய்யாதங்க என்று சொல்கிறதுக்கு don't do anything. Don't do anything என்று சொல்லலாம். லாஸ்ட், நான் எப்படி உங்களுக்கு உதவி பண்ணலாம் என்று கேட்குறதுக்கு how can I help you? How can I help you என்று கேட்கலாம். So that's it for this video. ஈஸியாக நீங்கள் இருந்த இடத்துல இருந்தே வீட்டில் இருந்தே ஃப்ளூவெண்ட்டாக இங்கிலீஷ் பேச ப்ராக்டிஸ் பண்ணலாம். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோவை பார்த்து நீங்களும் ஃபாலோ பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. If you like this video, please like, comment and share. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. I'll see you all in another video. Until then, take care. Bye bye.